வணக்க நண்பர்களே. ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று. உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் 50 ரூபாய், மீன் இல்லாமல் 20 ரூபாய் என்றார். கிழிந்த சட்டையை பாக்கெட்டில் இருந்து கசங்கிய 10 ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் அந்த பெரியவர். இதுவே என் கையில் உள்ளது, இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க, வெறும் அன்னமானாலும் பரவாயில்லை, மிகுந்த பசியா இருக்கு, நேற்று முதல் எதுவும் சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையோ நடுங்குகின்றது. ஹோட்டல் உரிமையாளர் மீன் குழம்போடு அனைத்தையும் அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நின்றார் ஆச்சரியமாக. அவர் கண்களிலிருந்து கண்ணீர் மெலிதாக கசிந்தது. ஏன் பெரியவரே அழுவுறீங்க என்று உரிமையாளர் கேட்டார். அந்த வார்த்தையை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டு சொன்னார், எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த ஹோட்டல் உரிமையாளர், உங்கள் கடந்த கால வாழ்க்கையில் அப்படி என்ன பெரியவரா கசப்பான நிகழ்வு நடந்துச்சு, கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி கேட்டார். அப்போ அந்த பெரியவர் வந்து கண்ணீரை தொடச்சிக்கிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு, எனக்கு 3 குழந்தைகள் தம்பி, 2 ஆண் குழந்தைகள், ஒரு பெண். மூவருமே நல்ல வேலையில் இருக்கிறாங்க. நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுகளுக்காக செலவழித்தேன். அதற்காக என் இளமையையும் 28 ஆண்டுகால பௌதிக வாழ்க்கையையும் இழந்து புலம்பெயர்ந்தேன். புலம்பெயர்ந்தே எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள். அதாவது அந்த பெரியவருடைய மனைவி இறந்து போயிட்டாங்க. சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பித்ததில் இருந்து என் மகன்கள் மகள்கள் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதல்லவா, குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மரியாதை மதிப்பு கொடுத்திருக்க கூடாதா? அவர்கள் அனைவரும் சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவிற்கு செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. சாப்பாடு கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது. பேர குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில். அதே வேதனை அடுப்பில் எங்கு வாழ முடியும் போது அந்த இரவும் பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கு சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய செங்கலால் கட்டப்பட்ட இந்த வீடு. ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்குப்போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை.
இது என் அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்திருந்தால் நிகழ்ந்து இருந்தாலும் இருக்கலாம். சாப்பாட்டின் நடுவில் எழுந்தார். உரிமையாளர் முன் 10 ரூபாயை நீட்டினார். ஓனர் வேண்டாம், பையில் வையுங்கள், இருக்கட்டும் என்றார். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம். நீங்கள் எப்போதும் மதிய உணவும் சாப்பிடலாம். அப்படியே அந்த முதியவர் 10 ரூபாயை அங்கேயே வைத்துவிட்டு, உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி, என்ன நினைக்கின்றாய், சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே, வருகின்றேன் என்று சொன்னதும் ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்ல கிளம்பினார். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை. அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகின்றது. பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல காக்க வேண்டும். நமக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் என்பதை மறக்காதீர்கள். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையும் பகிர விரும்புபவர்களுக்கு பகிருங்கள். யாரேனும் மனம் மாறினால் போதும். மாற்றம் நம்மிடம் இருந்தே தொடங்கட்டும் இன்றே. இந்த வீடியோலேருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளை பெற்று வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்கிறதுக்கு நம்ம பெற்றோர்கள் எவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த கஷ்டத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு நமக்கு மனைவி வந்ததுக்கப்புறம் அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு பெற்றோர்களை வந்து நடுத்தெருவில் விடுறது எவ்வளோ பெரிய பாவம். நம்ம பெற்றோர்களை நடுத்தெருவில் விட்டோம்னா நமக்கு பிறந்த பிள்ளை நம்மளையும் நடுத்தெருவில் தான் விடுவான் அப்படின்றதுல எந்த ஒரு ஆட்சேபணமும் கிடையாது. அதனால் பழுத்து சருகாகும் பெற்றோர்களை பூவில் வைத்து கண் போல பார்த்து கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.